ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோட இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogல குருமா குழம்பு நியூ ஸ்டைலில் செய்யலாம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நான் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கோங்க. அது கூட நாலு ஆறு ஏழு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு five to six tablespoon cooking oil சேர்த்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த ஆயில் ஹீட் ஆன பின்னாடி நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு இன்ச்சு பட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்ச பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆனியனும் பூண்டு இஞ்சி பச்சை மிளகாய் அந்த விழுதை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த ஆயில் ஃபுல்லாக ஒரு கரண்டி வச்சு அந்த விழுது மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் இது நல்லா வதங்கி வரணுங்க. அதே மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் அந்த ஆனியனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினா போதும், எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் இந்த குழம்புக்கு தேவையான ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் தனியாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் போதும், இல்லைன்னா மசாலாஸ் கரிஞ்சிரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு நான் இன்றைக்கி நாலு காய்கறிகளை சேர்க்க போகிறேன். ஒன்று காலிஃப்ளவர் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் பத்து பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய கேரட் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆஃப் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அந்த காய்கறிகள்லாம் வேகிற அளவுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடல, ஒரு பத்து முந்திரி, கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த குழம்பு கொதிச்சு வந்துச்சு. இதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த விழுதை நான் சேர்த்து ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விடுறேங்க. நல்லா குழம்பு திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.